சினத்துலேயே உட்காந்துருக்காங்க. ஆ எஞ்சி கீழே இறங்கி வாயாமாக்கா. அது லேசாக வெயில் அடிக்குதுங்க. அந்த வெயிலில் உட்காந்துருக்கான். சரி இளம் வெயிலில் உட்காராத அவனுக்கு அந்த நீருக்கு நல்லது தானேன்ட்டு அப்படி உட்கார வச்சுருக்கேன். எங்கே எந்திரிக்க சொன்னால் எந்திரிக்க மாட்டாங்க. வேன் வந்துட போகுது, அதுக்கெல்லாம் கீழே இறக்கி கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தா வரமாட்டாங்க. எட்டு இருபத்தஞ்சு தான் ஆகு. இருந்தாலும் சீக்கிரம் கூட்டிட்டு போயிடலாம்லான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஹரி ஏப்பா, அவன் இந்த தூக்க சீனத்திலேயே இருக்காங்க. நான் எழுப்பி விட்டோம்ல, அதே இந்த தூக்க சீனத்திலேயே இருக்கார். சரி இறங்கி வா, வேன் வந்துட போதுமாக்கா. நேற்று மாரி வேனை பார்த்துட்டு போக மாட்டாங்க. அதுக்கு தான் நைஸாக கீழே கூட்டிட்டு போயிட்டான்னா அதுக்கப்புறம் நான் எப்படியாவது அனுப்பிச்சி விட்ருவேன். ஹரி, அம்மாவுக்கு அப்புறம் வேலை நிறைய கிடக்குன்னு ரசாத்தி ஸ்கூலுக்கு டெய்லி எப்படி போகாமல் இருக்கக்கூடாதுலப்பா. தரேன், நீ அதை சாப்பிட்டுக்கோ, அம்மா தருவேன். வா கீழே கொண்டு வச்சு ஊட்டுறேன் வா. அப்புறம் டைம் ஆயிரும், வேன் வந்துடும். வா கொழுக்கட்டை தானே, நான் வீட்டில் கீழே கொண்டு வந்து ஊட்டுறேன் வா. அத்தை வீட்டில் உட்காந்துக்க, நான் வந்து ஊட்டி விட்றேன். சரியாப்பா? இறங்கு இறங்கு, டைம் ஆயாச்சு. வா இறங்கி வா. பாய் சொல்லு, அடுத்து ஸ்கூலுக்கு போகிறேன் பாய் சொல்லு. ரொம்ப நாள் கழித்து ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லு.